திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று வந்த வருமான வரித்துறை சோதனை நேற்று இரவு நிறைவு பெற்றது. இது முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்துடன் நடத்தப்பட்ட சோதனை என துரைமுருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள திமுக பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான துரைமுருகன் வீட்டிலும் அவரது மகன் கதிரானந்திற்கு சொந்தமான கிங்ஸ்டன் கல்லூரி மற்றும் பள்ளியில் கடந்த முப்பதாம் தேதி வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மக்களவைத் தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடைபெறும் நேரத்தில் வருமான வரித்துறையினர் மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் இணைந்து நடத்திய இந்த சோதனையால் தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சோதனை நேற்றும் துரைமுருகன் வீட்டில் தொடர்ந்தது. அவரது குடும்பத்துக்கு சொந்தமான கல்லூரி மற்றும் பள்ளி, நடுக்குப்பம் பகுதியில் உள்ள பூஞ்சோலை சீனிவாசன் என்பவருக்கு சொந்தமான குடோன், வேலூர் மாவட்டம் திமுக பிரமுகர் இல்லங்கள் என ஆறு இடங்களில் நேற்று காலை முதல் நடைபெற்ற சோதனை நேற்று இரவு நிறைவு பெற்றது. பின்னர் தனது வீட்டின் முன்பு திரண்டிருந்த திமுக தொண்டர்களை சந்தித்த துரைமுருகன் உணர்ச்சி வசமாக பேசினார். தமக்கு ஆறுதல் கூற வந்தவர்களை ஆறுதல் படுத்தி பேசினார் துரைமுருகன். அப்போது தொண்டர்கள் சிலர் உங்களுக்காக தீக்குளிப்போம் என்று உணர்ச்சி பெருக்கில் கூறினர். அவர்களை ஆசுவாசப்படுத்திய துரைமுருகன், தீக்குளிக்க வேண்டாம், டீ குடித்துவிட்டு தேர்தல் வேலையை பாருங்கள் என்றார்.
தலைவரே, டீ குடிக்கிற தலைவர் இப்ப சொல்லுங்க தலைவரே. சொல்லுங்க. எங்க அண்ணனுக்கு எங்க அண்ணன் உத்தரவு போதும் எங்களுக்கு.
வருமான வரித்துறை சோதனை தொடர்பாக செய்தியாளர்களிடம் விளக்கமளித்த அவர், தமது வீட்டில் எதையும் அதிகாரிகள் கைப்பற்றவில்லை என்றார். முழுக்க முழுக்க அரசியல் நோக்கத்திற்காக நடத்தப்பட்ட சோதனை இது என்று கூறிய துரைமுருகன், தமது மகன் கதிரானந்த் வெற்றியை தடுக்கும் நோக்கத்துடன் மத்தியில் ஆளும் பாஜகவும் மாநிலத்தில் ஆளும் அதிமுகவும் இந்த சோதனையை தூண்டிவிட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார். இதனால் தம்மை முடக்கி போட முடியாது என்று கூறிய துரைமுருகன், கருணாநிதி இருந்த இடத்திலிருந்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தனக்கு ஆறுதல் தெரிவித்ததாகவும் கூறினார்.
என் தலைவர் இருந்தார்கள் அதே இடத்தில் எங்கள் தளபதி இருந்து எனக்கு ஆறுதல் கூறினார்.
இப்போ இந்த இந்த இப்போ
அடுத்த அடுத்த கட்டமா அடுத்த கட்டமா உங்களோட நடவடிக்கை என்ன சார்? நீதி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கீங்க. அடுத்த கட்டமா உங்களோட நடவடிக்கை என்ன? தேர்தல் பிரச்சாரத்தை தொடர இருக்கீங்களா? உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
நீங்களே எதை ஒன்னா போட்டுக்கிறீங்க, நீங்களே எதை ஒன்னா பண்ணிக்கிறீங்க. வந்தார்கள், கேட்டார்கள், எதிலும் எங்கள் சம்பந்தம் இல்லை என்று சொன்னோம், சரி என்று போய்விட்டார்கள்.
துரைமுருகன் வீட்டில் நடந்த வருமான வரித்துறை சோதனைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளும் கட்சியாக உள்ள பாஜக மற்றும் அதிமுகவினர் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தாதது ஏன் என்றும் பாலகிருஷ்ணன் கேள்வி எழுப்பினார்.
கொள்ளையடிச்ச பணம் எல்லாம் எங்கே குவிந்து கிடக்கிறது என்று கருவிலே இருக்கிற குழந்தை கூட தமிழ்நாட்டுக்கு கேட்டால் சொல்லும். ஆனால் வருமான துறைக்கு அங்கேயெல்லாம் தெரியாது. அங்கேயெல்லாம் பணம் இருப்பது உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால், எனவே இப்படிப்பட்ட இந்த அதிரடி மிரட்டல்களை வைத்து முற்போக்கு கூட்டணியை மிரட்டி விட மிரட்டி விடலாம் என்று கருதுகிறீர்களா?
சிவகங்கையில் செய்தியாளர்களிடம் பேசிய அந்த தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப சிதம்பரத்தின் மகனான கார்த்தி சிதம்பரம் எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தவே பாஜக சோதனை நாடகத்தை நடத்துவதாக குற்றம் சாட்டினார்.
எதிர்கட்சிகளை அச்சுறுத்துவதற்காக இந்த பாஜக அப்பப்போ ஒரு நாடகம் நடிக்கும். இந்த சம்மன்ஸு, ரெய்டு இதெல்லாமே எதிர்கட்சிகளுக்கு மட்டும் மேலே ஏவி விட்டு அவர்களெல்லாம் அச்சுறுத்துவதற்காக நடக்கும் ஒரு டாக்டிக்ஸ். ஆனால் இதெல்லாம் பலிக்காது. மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க. எங்கள் கூட்டணி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி எங்கள் கூட்டணி அமோகமாக ஜெயிக்க போகுது.
இதற்கிடையில் வேலூர் மாவட்டம் வாலாஜாவில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ், திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் மூட்டை மூட்டையாக பல கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக வந்துள்ள செய்திக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றார். பணத்தை கொடுத்து வாக்குகளை பெறும் திமுகவினர் முயற்சி வருமான வரித்துறை சோதனை மூலம் அம்பலமாகியுள்ளதாகவும் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டினார்.
இது மிக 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 ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை. இது இதற்கும் எதிர்கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பணம் கிடைச்சிருக்குது, பணம் மாட்டி இருக்குது. பணத்துல இருந்து திமுக அட்டை போட்டு இந்த இந்த தொகுதிக்கு, இந்த தெருவுக்கு, இந்த வார்டுக்கு போய் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் எதிர்கட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இதுக்கு ஸ்டாலின் பதில் சொல்லணும்.
தேமுதிகவை அவமானப்படுத்த நினைத்த திமுக பொருளாளர் துரைமுருகன் தற்பொழுது வருமான வரித்துறை சோதனையால் அவமானப்படுத்தப்பட்டு நிற்பதாக தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் விமர்சித்துள்ளார். திருவண்ணாமலை காந்தி சிலை அருகே அதிமுக வேட்பாளர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தியை ஆதரித்து வாக்கு சேகரித்த பிரேமலதா தேமுதிக மீது கை வைத்தால் என்ன நடக்கும் என்பது இன்று வெட்ட வெளிச்சமாகிவிட்டதாக ஆவேசமாக கூறினார்.
சூழ்ச்சி செய்து திமுக நம்மளை ஏமாத்த பார்த்தாங்க. இன்னைக்கு திமுக
திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் நடைபெற்ற சோதனை தமிழக தேர்தல் களத்தில் அனலை மேலும் அதிகரிக்கச் செய்துள்ளது. வேலூர் மக்களவைத் தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்படுமா என்கிற பரபரப்பும் எழுந்துள்ளது. செய்திப் பிரிவு, News 7 Tamil.